அண்ணா சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சவுந்தரபாண்டி பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க. அண்ணன் போஸ்டா நான் தான் நிற்கணும்னு என்னோட மாப்பிள்ளை கிட்ட சொல்லுங்க, எல்லாரும் பெரிய மனுஷங்க சொன்னீங்க என்ன தானே அவங்க கேட்பாங்க, சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி.
இலை
சண்முகம், என்ன இந்த ஆள் இவ்வளவு இறங்கி வந்துட்டான், ஒருவேளை கோட்டை கட்டி பிடிச்சி போச்சா அவனுக்குன்னு கேட்குறாங்க வைகுண்டம். என்ன மாமனாரே, அந்த கொசுபத்தியை இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி சுத்தி விட்டு பாருங்களேன். இந்த ஊருக்கு நீங்க இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க தானே ஊர் பிரசிடண்டா இருந்தீங்க, மட்டும் இல்லாம கோயிலுக்கு தர்மகர்த்தாவும் இருந்தீங்க, வியாபாரம் சொத்து பத்து இது எம்பிட்டையும் நீங்க தானே பாத்துக்கிட்டீங்க.
அது
ஆமாலே, அதுக்கு என்ன இப்போ அவனுக்கு திறமை இருந்துச்சு பாத்துக்கிட்டான்னு சொல்றாங்க பாண்டி.
மா
வயசாகி போன இந்த ஆளை இம்பிட்டும் பாத்துக்கும் போது நாங்கெல்லாம் இல ரத்தம் முறுக்கு மேசியோடு இருந்துகிட்டு ஒரு பொறுப்பு என்ன 10 பொறுப்பா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், அம்பட்டு பொறுப்பையும் பாத்துக்கிற திறமை எனக்கு இருக்கு. சரி மருமகன் தானே பாத்துக்கிட்டு போறான்னு மாமனாரை விட்டு கொடுக்க சொல்லுங்க. ஏன் வயசான காலத்துல லட்சணமா இந்த பொறுப்பு எல்லாம் மருமகன் பாத்துக்கிட்டு போறான்னு பெருந்தன்மையா விட்டு கொடுத்துட்டு போறது. நீங்க தானே சொன்னீரு என் மருமகனுக்கு எம்பட்டு பொறுப்பும் திறமையும் இருக்குன்னு, அந்த பொறுப்பும் திறமையும் வச்சு நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்க உடம்புக்கு கல்லீரலுக்கு கிட்னிக்கு எல்லாமுக்குமே நல்லது மாமனாரே. அது வேற உங்களுக்கு வயசாகி போச்சுல்ல, கண்ணு வேற சரியா தெரிய மாட்டேங்குது, எங்க கொலை நடக்குது எங்க கொள்ளை நடக்குது உங்களால சரியா கவனிக்க முடியாதுல்ல.
இதெல்லாம்
கோயில் நிர்வாகங்கிறது முக்கியமான பொறுப்பு இல்லையா?
அந்த
பொறுப்பை என்கிட்ட கொடுங்க. கோயிலுக்கு எவ்வளவோ நல்லது செய்ய வேண்டியது இருக்கு.
இந்த
திருட்டு பசங்களை எல்லாம் கோயில்ல கொள்ளையடிச்சுவேன், கொலை பண்ணினவன் இவனுங்களை எல்லாம் பிடிச்சி ஜெயில போட வேண்டிய வேலையெல்லாம் எனக்கு நிறைய இருக்குல்ல, நான் பாத்துக்கிறேன். நீங்க பெரிய மனுஷனா மருமகனுக்கு நல்ல பிள்ளைய நீங்க விட்டு கொடுத்துருங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சண்முகம். நீங்க தான் சொன்னீங்களே கூட இருந்து அதை செய்யணும் இதை செய்யணும்னு, அப்படி சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் நான் பார்த்து செஞ்சுட்டு போறேன், உங்களுக்கு ஏன் வீண் அலைச்சலுங்கிறாங்க சண்முகம். அப்பா உங்களுக்கு வயசாகி போச்சு, இது இளைஞரோட காலம், நீங்க பெருந்தன்மையா இளைஞர்களுக்கு விட்டு கொடுத்துட்டு போங்கங்கிறாங்க பரணி.
தரணி
தர்மகர்த்தா பதவி வேண்டான்னு வாபஸ் வாங்கிக்கிறீங்களான்னு பரணி கேட்கறாங்க. அப்போ நீ விட்டு கொடுக்க மாட்டியான்னு கேட்கறாங்க பாண்டியம்மா. அது மட்டும் ஒரு காலமும் நடக்காதுன்னு சொல்லிடுறாங்க சண்முகம். ஏலே ஒரு பெரிய மனுஷனா எப்படி பெருந்தன்மையா கௌரவமா ஊர் கூட்டி உங்ககிட்ட நான் கேட்கறேன், ஒரு பெரிய மனுஷனா மதிக்க தெரியுதா உனக்குன்னு சவுந்தரபாண்டி கேட்கறாங்க. யோ யார் யா பெரிய மனுஷன், இந்த தர்மகர்த்தா பதவியில நான் நிற்க கூடாதுன்னு நீ என்னென்ன காரியம் பண்ணுன எல்லாம் மறந்து போச்சா உனக்கு? சண்முகம் அந்த ஆள் மட்டுமா பண்ணினாரு, அதோ பக்கத்துல நிக்கிறானே வாலில்லா பள்ளி மாதிரி, அவன் உனைய கொலை இருக்க ஆள் அனுப்பலையா? நான் மட்டும் அந்த அன்னைக்கு வரலினா உன்னை பஸ்லயே வச்சு சமாதி கட்டியிருப்பானுங்க. பார்த்தல உன் மவ தாலி ஏத்தாலும் பரவாயில்ல, அந்த பதவியை விட்டு கொடுக்க கூடாதுன்னு அந்த பதவியில உட்கார்றதுக்கு நீ என்னெல்லாம் ஆசைப்பட்டவன் தானே நீ. அது மட்டுமா, இந்த தர்மகர்த்தா பதவியில உட்காரணும்னு ஈவு இறக்கமே இல்லாம ஊர் சனம் குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்தவன் நீ தானே. விஷத்தை கலந்துட்டு அந்த பழியை தூக்கி என் பேர்ல போட்டவனும் நீ தானே. இந்த லட்சணத்துல இந்த ஆளும் பையன் உன்னை என்கவுண்டர்ல போட பார்த்தவன் தானுங்கிறாங்க பரணி. ஆமா, அதுக்கு தானே இப்ப வேலை போய் நிக்கிறாங்கிறாங்க. ஆமா, இம்புட்டெல்லாம் நீங்க செய்வீங்க, ஊரை கூட்டி பக்குவமா நீங்க பேசுனதும் ஆமா சாமி இந்த பதவி எனக்கு வேண்டாம் நீங்களே வச்சுக்கோங்க மாமனாரேன்னு நான் சொல்லுவேன்னு பாத்தீங்களா? இந்த பாருங்க சவுந்தரபாண்டி சார்வால் இந்த எலெக்ஷன்ல நான் நின்னே தீர்வேங்கிறாங்க சண்முகம்.
ஜெய்
ஜெயிச்சே தீர்வேன், பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு இருக்கு திருவிழா, தண்டனையை அனுபவிக்க நீங்க 3 பேரும் தயாரா இருங்கன்னு சொல்றாங்க. இல்ல வாங்கல பஞ்சாயத்து கூட்டுறாராம் பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் பின்னாடி பரணி வீரா எல்லாரும் போயிடுறாங்க. வைகுண்டம் காய்ச்சி எடுத்து போட்டாரு. ஊர் மக்கள் முன்னாடி காய்ச்சினா தானே இவனுக்கு உணர்த்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏல மானம் கட்டவனே பதவிக்காக ஊர் கூட்டி வச்சு இப்படி நாடகம் போட்டுட்டு இருக்கிற உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா?
கேவலம்
சோத்தை தானே திங்கிற, வேற ஏதாச்சும் திங்கிறியா?
நீ
பாத்தியெல்லாம் உன் பொண்ணே வந்து காரி துப்பிட்டு போயிட்டெல்லாம் நீ 4 முளை கவுத்துல தொங்கி இருக்கலாம்.
இதுக்கா
ஐயா இந்த மானங்கெட்டவன் பேச்சை கேட்டு நீங்களும் பஞ்சாயத்து கூட்டியிருக்கீங்க, இத்தனை பேர்த்த வேலையை கெடுத்தீங்க. போங்க போங்க ஐயா, போங்க போங்க, போய் வேலை வெட்டி இருந்தா பாருங்க. இவன் கூப்பிட்டான்னு பஞ்சாயத்துக்கு வந்து நேரம் தான் போச்சுன்ட்டு போறாங்க. சவுந்தரபாண்டி விடுவாரா? சரி, ஊரை கூட்டித்தான் காரியமாகல, வீட்டுக்குள்ளேயே நாடகம் நடிக்கலன்னு நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பஞ்சாயத்து முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுமே டிராமாவை ஆரம்பிச்சிட்டாங்க. பாக்கியம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி தன்னை பால பேச ஆரம்பிச்சிட்டாரு. சவுந்தரபாண்டி ஹாலில் உட்காந்துக்கிட்டு தன்னை பால பேசிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியம் கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. என்னடா இது, யாருக்கிட்ட இந்த நேரத்தில் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வெளியில வந்து பாக்குறாங்க. ஐயனார் மாதிரி ராப்பாகல இந்த ஊரை நான் தானே காப்பாத்திருக்கிறேன், உங்க எல்லாத்துக்கும் என் மேல சடவு, உங்களுக்கு அந்த வெறும் சமூகம் மேல ஒரு பிரியம்.
ஏ
போன தடவை பிரசிடென்ட் எலெக்ஷன்ல அவனுக்கு ஓட்டு போட்டு அவனை ஜெயிக்க வச்சுட்டீங்க, அதுக்காக எனக்கு இந்த ஊருக்கும் நடுவுல எந்த ஒரு ஒட்டு உறவு இல்லைன்னு ஆயிடுமா சொல்லுங்க? இத்தனை வருஷமா என்ன தர்மகர்த்தா பதவியில தானே நீங்க தேர்ந்தெடுத்தீங்க, அப்போ உங்க மனசுல நான் இருந்தேன்ல, நாளா என் மேல நம்பிக்கை வச்சு தானே தர்மகர்த்தா எலெக்ஷன்ல எனக்கே தானே ஓட்டு போட்டீங்க, இதுக்கு என்னைய நீங்க அண்ணன் போஸ்டாவே தேர்ந்தெடுத்திருக்கலாமே.
இத்தனை
சரி விடுங்க விடுங்க, உங்க எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன். இந்த தடவை என்ன தர்மகர்த்தாவா எலெக்ஷன்ல தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, திரும்ப திரும்ப நன்றி சொல்லிக்கிறேங்கிறாங்க.
திரும்ப
யாரோ வந்து மாலை போடுற மாதிரி ஐயோ இந்த மாலை மரியாதையெல்லாம் எனக்கு எதுக்குங்கிறாங்க. 30 வருஷமா நான் தான் தர்மகர்த்தாவா இருந்தேன், உங்க முன்னிலையில மறுபடியும் நான் தான் தர்மகர்த்தா.
இப்போ
என்னைய ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சதுக்கு அத்தனை பேத்துக்கும் நன்றிங்கிறாங்க.
இந்த
சவுந்தரபாண்டிய ஜெயிக்க யாருமே இல்லைங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாக்கியம் கிட்ட வந்துட்டாங்க. இது என்னது, யாருமே இல்லாத இவர் யாருக்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு பாக்குறாங்க. ஏங்க இப்ப நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க பாக்கியம்.
இதோ
இங்க உட்காந்துருக்காங்களே இவங்க கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இவங்க எல்லாரும் தான் நம்ம திருக்கோயிலோட கமிட்டி மெம்பர்ஸ் தான். இங்க நிக்கிறாங்களே இவங்க எல்லாம் தான் ஊர்லயே பெரிய மனுஷங்க. அண்ணாச்சி நீங்க ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதீங்க, இதோ இங்க நிக்கிறாளே இவ தான் என் தர்ம பத்தினி, படிக்காதவ ஒன்னும் தெரியாதவ, அதுதான் நீங்க எம்பிட்டு பெரிய ஆளுன்னு தெரியாம பேசுறா. ஏய் எல்லாத்தையும் கும்பிட்டு கோடிங்கிறாங்க. எங்க யாருங்க கும்பிடுறதுன்னு கேக்குறாங்க பாக்கியம். ஏய் புடனிலேயே போட்டுருவேன், கும்பிடுனா கும்பிடு, பெரிய மனுஷங்கெல்லாம் நிக்கிறாங்க, உனக்கு அடையாளம் தெரியலையா?
இம்புடு
தற்கொலை தற்கொலைங்கிறது சரியா தான் இருக்கு. ஏண்டி இவங்க எல்லாத்தையும் கும்பிடலைன்னா ஆள் இருக்கிறாங்கன்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு போடுவான் பார்த்துக்கோங்கிறாங்க. என்ன செய்யறது, நாய் ஆடுனா வாழும் ஆடித்தானே ஆகணும். அதே மாதிரி பாக்கியமும் எல்லாத்துக்கும் கும்பிட்டுக்கிறாங்க, வணக்கம்னு சொல்றாங்க. பாத்தீங்கல்ல என் தர்ம பத்தினிய நான் கோவப்பட்டா தான் எல்லா காரியமும் நடக்குதுங்கிறாங்க.
சரி
சரி எல்லாத்தையும் உட்கார வச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்கிறேனே, என்ன சாப்பிட்றீங்க, காப்பியா டீயா அப்படிங்கிறாங்க. எழுந்திருச்சு நிக்கிறாங்க. ஐயோ மாலையெல்லாம் வேண்டாம்னு சொல்றேன்ல, வேண்டாம் வேண்டாங்கிறாங்க.
சரி சரி
வேண்டானாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, மாலை வேற பெருசா இருக்குதே போடுங்கன்னு தலையை கொடுக்குறாங்க.
ஐயோ
ஐயோ என்னது போட்டோகிராஃபர் வேற போட்டோ எடுக்கிறாங்க, இந்த மாலை வேற கழுத்தா இருக்குதே. ஐயோ உங்களை சொல்லலை, இந்த மாலையை சொன்ன கழுத்து இருக்குதுன்னு, வேற ஒன்றும் இல்லை, கோச்சுக்காதீங்க, போட்டா விடுங்க விடுங்க, இப்படி போஸ் கொடுக்கட்டுமா அப்படி போஸ் கொடுக்கட்டுமான்னு கும்பிடு போட்டுக்கிட்டு சைட்லேயும் நேர்லையும் நின்று நின்று போஸ் கொடுத்துட்டு இருக்கிறாரு சவுந்தரபாண்டி.
சவுண்டி
நடிக்கிற நடிப்புக்கு பாக்கியம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க.
சவுங்க
சவுந்தரபாண்டி நடிக்கிறதெல்லாம் உண்மையினே நம்பிக்கிட்டு பாக்கியம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோயிலுக்கு இனிமே நான் தான் தர்மகர்த்தா, அதுவும் இனிமே நான் தான் நிரந்தர தர்மகர்த்தா. தன்னை பால பேசிட்டு இருக்கிறாங்க. என்னங்க என்னங்கன்னு கூப்பிடுறாங்க பாக்கியம். ஏய் என்னங்க என்னங்கன்னு, என்னடி என்ன கத்து கூப்பிடுற, உள்ள போ, எல்லாரும் வந்திருக்காங்க, போய் காப்பி எடுத்துட்டு வந்து குடு, எல்லாத்துக்கும் குடு, போ போங்கிறாங்க.
எங்க
இங்கதான் யாருமே இல்லைங்களாங்கிறாங்க. ஏ மறுபடியும் மறுபடியும் இதையே சொன்னேன் எனக்கு கோவம் வந்துடும் 10 பேர் உட்காந்துருக்காங்க, நின்றுகிட்டு இருக்கிறாங்க, உனக்கு கண்ணு தெரியலையாங்கிறாங்க.
இத்தனை எலெக்ஷன்
எலெக்ஷனே இன்னும் நடக்கல, நீங்க கொஞ்சம் பேசாம இருங்கங்கிறாங்க பாக்கியம்.
ஏண்டி
எலெக்ஷன் முடிஞ்சுதானே இத்தனை பேர் என்ன பார்க்க வந்திருக்காங்க, இங்க பாரு மாலையெல்லாம் போட்டிருக்காங்க பாரு, மாதிரி இன்னும் எலெக்ஷனே நடக்கலைன்னு பேசிட்டு இருக்கிறியே, இவ எப்பவுமே இப்படி தானுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
கோடிக்காரு
சரிங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீங்க எல்லாரும் போயிட்டு நாளைக்கு வாங்க, இவர் உறங்க போகட்டுங்கிறாங்க.
ஏண்டி
இவங்க கிட்ட எல்லாம் பேச விட மாட்டேங்கிறியே, நீ என்ன கூப்பிட்டுட்டே இருக்கிறேங்கிறாங்க. ஆமாங்க நாளைக்கு பேசிக்கலாம், நீங்க இப்போ உறங்க போல வாங்கன்னு வலுக்கட்டாயமா பாக்கி இழுத்து வைக்கிறாங்க. எங்க எலெக்ஷனுக்கு இன்னும் நாள் இருக்கு, நீங்க தான் ஏதோ பினாத்திக்கிட்டு இருக்கிறீங்க, பேசாம கண்ணை மூடிக்கிட்டு படுங்க, அப்பதான் உறக்கம் வருங்கிறாங்க. ஏண்டி எனக்காக எல்லாரும் அங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன இங்க இழுத்துக்கிட்டு வந்துட்டியேங்கிறாங்க. அங்க யாருமே இல்லை, பேசாம படுங்க, ஒழுங்கா படுக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு எப்படியோ படுக்க வைக்கிறாங்க. படுத்துக்கிட்டே அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு பாக்கியம் வேற அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதோட விடக்கூடாதே, இப்பதானே முக்காவாசி நம்பிக்கா, இன்னும் காவாசி அவ்வளோ பைத்தியமாக்கணும்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் போன் எடுத்துக்கிட்டாரு சவுந்தரபாண்டி. ஹலோ ஆறு ஆறு, இந்த பக்கம் நான் தான் தர்மகர்த்தா சவுந்தரபாண்டிங்கிறாங்க.
என்ன எழுத்துங்கிறாங்க?
நின்று அந்த வெறும் வயலுக்கு ஒரு ஓட்டு கூட வரலையே, நம்மளை ஜெயிக்க யார் இருக்கா, சந்தோஷம் சந்தோஷம் நன்றி நன்றிங்கிறாங்க. வெறும் போன் எடுத்து வச்சு இந்த அம்மா வேற அழுதுகிட்டே படுத்திருக்குது. அந்த அழுகையும் கடக்கண்ணில் பார்த்து ரசிக்கிறார் பாருங்க இந்த சவுந்தரபாண்டி. அடே அப்பா கோழி மொட்டை கண்ணு, சரியான வேலை. பொழுது விடிஞ்சதுமே எஸ்கேயும் பாக்கியும் சமையல் கட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி விட்ட காமெடியை பழையபடி ஆரம்பிச்சிட்டாரு. கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கம்பன்னு தோல்ல வச்சுக்கிட்டாங்க. ஜங்கு சக்கா ஜங்கு சக்கான்னு அந்த கோட்டுக்கு இந்த கோட்டுக்கும் ஆடாடுன்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஏ எஸ்கே என்னடி காவடிக்கு காணிக்க வாங்க வந்தவங்க இப்ப நடுவுட்டுக்கே வர ஆரம்பிச்சிட்டாங்களா, போய் யாருன்னு பாருன்னு சொல்றாங்க எஸ்கே. எஸ்கே சரிங்க தன்ட்டு ஓடி வந்து வெளியில வந்து பாக்குறாங்க. இங்க முருகனுக்கு அரோகரா போட்டுட்டு இருக்கிறாரு சவுந்தரபாண்டி.
எஸ்
எஸ்கே ஓடி வந்து மாமா மாமா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க, நான் தான் கோயிலுக்கு தர்மகர்த்தா ஆயிட்டுனால முருகனுக்கு அரோகராங்கிறாங்க.
அதான் அப்
நான் நேத்து கடனை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா மாமா அப்படின்னு கேட்க, அதான் தெரியலையா, இதான் தோல்ல காவடி இருக்கு, காவடி எடுத்துட்டு இருக்கிறேங்கிறாங்க. நல்லா உத்து பாரு, என் தோல்ல காவடி இருக்குதுல்ல, கோட்டிக்காரி கோட்டிக்காரிங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அத்தே
அத்தை அந்த கொடுமையை வந்து பாரத்தே வா அப்படின்னு கைப்பிடிச்சு கூட்டிட்டு போறாங்க எஸ்கி.
ஐயோ
ஆத்தி என்னல இந்த மனுஷன் இந்த ஆட்டம் ஆடுறாருன்னு பாக்குறாங்க பாக்கியம். ஜால்ரா அடிக்கிற பாண்டி அம்மாவும் வந்துட்டாங்க. ஏலே சவுந்தரம் என்னல இந்த ஆட்டம் ஆடுற, என்னல செய்றீன்னு கேக்குறாங்க.
சவுந்தரம்
தெரியலையா நான் காவடி எடுத்து ஆடிக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க. காவடி எடுத்துருக்கிறியா, காவடி எங்களேன்னு கேக்குறாங்க பாண்டியம்மா. இதுதான் காவடி, மயில் காவடி.
அடப்பி
பாவி கரகம் முடிச்சவனே, யாராவது இப்படி எல்லாம் காவடி எடுப்பாங்களா? அலி சவுந்தரம் உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சான்னு கேக்குறாங்க பாண்டியம்மா. அக்கா நான் தர்மகத்தை ஆயிட்டேனா முருகனுக்கு காவடி இருக்கிறதா வேண்டிக்கிட்டேன், அதான் வேண்டுதலை உடனே நிறைவேற்றணும்ல, அதுதான் காவடி எடுத்துட்டு இருக்கிறேன்னு முருகனோட கோஷம் போடுறாங்க. கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு ஆட்டம் சொல்லிக்குதுங்க. ஐயோ ஐயோ இந்த அநியாயம் எங்காலும் நடக்குமா? ஊருக்குள்ள பெரிய மனுஷன் என் தம்பி எப்பேற்பட்டவன், சொத்தையெல்லாம் சம்பாரிச்சுவன், பித்து பிடிச்சு போய் பிச்சை எடுத்து காவடி ஆடிக்கிட்டு இருக்கிறானே.
இம்புட்டு இப்படி
ஐயோ முருகா முருகா ஏன்பா கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிற, ஏன் என் தம்பியை சோதிக்கிற, அவனை கண் திறந்து பாரு.
ஏ பாண்டி
அம்மாவும் சவுந்தரபாண்டிக்கு எசப்பா கோஷம் போடுறாங்க. அத்தை இது இப்படியே விட்டா சரி வராது, நம்ம ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலாம், டாக்டர்கிட்ட பாக்கலாங்கிறாங்க.
இல்லடி
நான் பரணிக்கு போன் போடுறேங்கிறாங்க. ஏய் நில்லடி, எப்ப பார்த்தாலும் பரணிக்கு போன் போடுறேன் பரணிக்கு போன் போடுறேன், எதுக்குல போன் போடுறேன்னு சொல்றேன்?
அவளுக்கு
அவளுக்கு இருக்கிற கோவத்துல அவ வந்தானா என் தம்பிக்கு விஷ ஊசி போட்டு கொன்னாலும் கொன்னுடுவா.
இங்க
பாரு அந்த பரணி மட்டும் இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சா அவ காலை நானே வெட்டி போடுவேன் பாத்துக்கோங்கிறாங்க பாண்டியம்மா.
ஐயோ
இப்ப இவருக்கு என்னதான் செய்யறதுன்னு பாக்கியம் அழுதுகிட்டே கேக்குறாங்க. சவுந்தரபாண்டியும் சங்காம சலிக்காம அந்த கம்பை எடுத்துக்கிட்டு காவடி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
அடியே
என் தம்பிக்கு பித்தம் கலங்கி போச்சுடி, ஜெயிக்க மாட்டோம்னு நினைச்சு பித்த பிரமையில இருக்கான். பேசாம அந்த பைத்தியம் தெளிவு வைப்பாங்களே அந்த சுசியன் கோயிலுக்கு கூட்டிட்டு போலாமா பெரியாத்தான்னு கேக்குறாங்க எஸ்கி.
அதெல்லாம்
எல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இவன் புத்தி தெளியணும்னா இவன் தர்மகர்த்தா பதவியில உட்கார்ந்தானா தான் இந்த புத்தி தெளியும், இல்லைன்னு வச்சுக்கோ பைத்தியம் முத்தி போயிடும்.
ஐயோ இப்போ நான் என்ன செய்வேன்? இப்போ வீட்டுக்குள்ளே ஆடுறவன் அடுத்தது வெளியில போய் ஆடுவான், வெளியில ஆடுறவன் தெருவில் போய் ஆடுவான். ஐயோ ஐயோ என்ன பண்றதுனே தெரியலையே. ஏலே சவுந்தரம், உனக்காலே இந்த கதி, நான் என்ன செய்வேன், கூட பிறந்த பொறப்பாச்சேன்னு பாண்டியம்மா சொல்றாங்க. என்ன மாதிரி இது, நீங்க ஒரு பெரிய மனுஷி, ஒரு 4 வார்த்தை நல்ல விதமா சொல்ல மாட்டீங்களான்னு கேட்கறாங்க பாக்கியம்.
என்ன
அடிச்சு நீ வேற பெரிய மனுஷி சின்ன மனுஷின்னு கிட்ட நடக்கிற தாண்டி சொல்றேன்.
போடி
ஐயோ இவனுக்கு புத்தி முத்தி போச்சுன்னா இந்த தூணுல தான் சங்கிலியால இவனை கட்டி போடணும். ஏலே தம்பி காவடி ஆடாதடா, இன்னும் எலெக்ஷன் நடக்கலேன்னு பாண்டியம்மா சொல்லி பாக்குறாங்க.
அக்கா
போக்கா, அந்த முருகன் தான் என்ன ஜெயிக்க வச்சிருக்கான்னு சொல்லிக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. முருகனுக்கு கோஷம் போடுறாரு. நேற்று நைட்டு பேசுனதுல இருந்து பாக்கியம் மறந்துருப்பாளா, மறுபடியும் சொல்லி காட்டுவோன்ட்டு நேற்று நைட்டு யாரெல்லாம் வந்தாங்க முருகா முருகான்னுகிட்டே இருக்கிறாரு.
நைட்
நைட்ல இருந்து பைத்தியம் முடிச்சு ஆடுற மாதிரி ஆடிட்டு இருக்கிறேன், இந்த பாக்கியம் இன்னும் நம்பாம இருக்கிறாளே அப்படின்னு நம்ப வச்சிட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
எனக்கு
எத்தனை மாலையெல்லாம் விழுந்தது, எத்தனை மாலையெல்லாம் போட்டாங்க, முருகா இந்த பதவியில ஜெயிச்சதுக்கு நன்றி நன்றின்னு அவங்க கோஷம் போட்டுட்டு இருக்கிறாரு. அக்கா என்னை ஜெயிக்க வச்சது ஆறு, அந்த முருகன் தானே, முருகனுக்கு காவடி எடுத்துட்டு இருக்கிறேன், அதை போய் நீ தடுக்கிறியேன்னு சவுந்தரபாண்டி சொன்னதும் பாண்டியம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. பாண்டியம்மாவும் புரிஞ்சுக்கிட்டேன்னு சைகை பண்றாங்க. இந்த பக்கமா இன்னும் காவடி பாட்டு பிரமாதமா பாடிட்டு இருக்கிறாங்க.
எஸ்
எஸ்கியும் பாக்கியும் சண்முக வீட்டுக்கு போயிருக்காங்க. என்னத்த சொல்ற, அவரை சங்கிலியில போட்டு கட்டுற அளவுக்கு ஆயிட்டாரா, வெடி இருக்குல்ல அப்படின்னு கேக்குறாங்க சண்முகம். இல்ல இல்ல சண்முகம், இப்படியே போனா அந்த நிலைமைக்கு வந்துருவாங்கன்னு சொல்றாங்க. ஓ அனுபவிக்கிறானா, நல்லா அனுபவிக்கட்டும், தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அவன் அனுபவிக்கிறாங்கிறாங்க வைகுண்டம். நல்லா வெறி ஒடிச்சு பைத்தியமா ரோட்ல திரியட்டும், பெரிய சங்கிலியை போட்டு கட்டி போடு, நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி எட்டு நின்று தள்ளி வச்சு சோத்த போடு, கட்டி போட்டா தான் நம்மளுக்கு நிம்மதியா இருக்குங்கிறாங்க வைகுண்டம். அதே ஒரே ஒரு தடவை வந்து மாமனை பார்த்துக்கிட்டுமா, காவடியே இல்லாம காவடி எடுத்து ஆடுறாரா, அதை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கத்தேங்கிற கனி.
ஏ
கனி நீ ஒன்றும் சின்ன பிள்ளையில இந்த மாதிரி எல்லாம் பேசின வாயிலேயே போட்டுருவான் பார்த்துக்கோ, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குது, நீ என்ன விளையாட்டு போல சின்ன பிள்ளைத்தனமா பேசுறேன்னு கேட்குறாங்க ரத்னம்.
அக்கா
நீ சும்மா இருக்கா, மாமா நம்ம குடும்பத்தை என்னென்ன பாடுபடுத்தி வச்சாருன்னு உனக்கு ஞாபகம் இல்லையான்னு கேட்குறாங்க வீரா.
என்னமோ
பெரிய பாசக்காரி மாதிரி பேசுற, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நடு தெருவில் நிக்க வச்சதையெல்லாம் நீ மறந்துட்டியா?
ஆ
அவளை விடு, மாமா பைத்தியம் பிடிச்சி அலையிறத நான் கூட பார்க்கணும் போல எனக்கு ஆசையா தான் இருக்குங்கிறாங்க வீரா.
ச
சண்முகம் பாத்தியா இவளுக்கெல்லாம் எப்படி பேசுறாளுங்கன்னு, இவளுக்கு பேசுற மாதிரி இன்னும் ஊருக்குள்ள நீ எப்படி எப்படி பேசுவாங்களோ எனக்கு நினைக்கும் போது பயமா இருக்குதுங்கிறாங்க பாக்கியம். அத்தை நீ கொஞ்சம் பேசாம இரு, அண்ணங்கிட்ட நான் பேசுறேங்கிறாங்க எஸ்கி. இல்லை சண்முகம், அத்தை எனக்காக கேட்கல, இந்த ஒரே ஒரு தடவை அந்த தர்மகர்த்தா பதவியை என் குடும்ப மான மரியாதைக்காக விட்டு கொடுன்னு கேட்குறாங்க பாக்கியம். இல்லைன்னா அந்த ஆள் பைத்தியம் ஆயிடுவாரு, எனக்காக இதை செய்ய மாட்டியான்னு கேட்குறாங்க. வீராவுக்கு சரியான கோவம் வந்துருச்சு. அத்தை நீ என்ன பேசுற, உன் குடும்பத்துக்கு மட்டும்தான் கௌரவம் இருக்கா, ஏன் எங்க குடும்பத்துக்கு இல்லையா? அண்ணன் ஊருக்கு முன்னாடி சவால் விட்டு வந்திருக்கு, மூத்தமாவே எங்க அண்ணனை என்கவுண்டர் பண்ண போனான், இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் எங்க அண்ணன் உனக்காக விட்டு கொடுக்கணுமா? ஏண்டி எனக்கும் புரியுதுடி, செஞ்ச பாவத்துக்கு தானே வெளியில தலை காட்ட முடியாம வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்குறானே. என் வீட்டுக்காரருக்கு என்ன தண்டனை வேணாலும் கிடைக்கட்டும், கோர்ட்ல நிக்க வச்சு தூக்கு தண்டனை வேணாலும் கொடுக்கட்டும், இப்படி பைத்தியம் முடிச்சு அலையிறத எந்த பொண்ணாலும் பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. கட்டின பொண்டாட்டி என்னால பாத்துக்கிட்டு இருக்கவே முடியாதுடி. இல்லை சண்முகம் அவெல்லாம் சொன்னா சொல்லிட்டு போறா, அத்தைக்காக இது ஒண்ணும் விட்டு கொடுல சண்முகம்னு கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க பாக்கியம். பரணி மட்டும் இந்த இடத்துல இருந்திருந்தாங்கன்னா அப்பாடா நிம்மதி அப்படின்னு பெரிய சங்கிலியை எடுத்து கொடுத்து அந்த தூண்ல கட்டி போடுமா, எல்லாரும் கொஞ்ச நாளைக்கு வெடுக்குன்னு இருக்கலாம். பாக்கியம் கண்ணீர் விட்டுக்கிட்டு கெஞ்சினதும் சண்முகம் ஏதோ யோசிக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.